Villupuram அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் சாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் தாலுகாவுக்கு உட்பட்ட ஏனாதிமங்கலம் கிராமத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயங்கள் சீரமைக்கப்பட்டு இன்று கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 6ஆம் தேதி மங்கள இசை, ஸ்ரீ விக்னேஸ்வரா பூஜை, மகா சங்கல்பம், அனுக்னை வர்ண பூஜை, கலச பூஜை, கோபூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் மற்றும் 7ஆம் தேதி கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, 8ஆம் தேதி விசேஷ சாந்தி, இரண்டாம் கால பூஜைகள் செய்யப்பட்டு இன்று 9ஆம் தேதி மங்கள வாத்தியம் முழங்க ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் நவக்கிரக மூர்த்திகளின் கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஒரு பக்கமா நின்னுடா.